ராசியில் மிருகசீரிஷம் இரண்டாம் பாதத்திலிருந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திற்கு பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சிந்த யோகம் கொண்ட நாள்ல சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்துல இருக்கிற அன்னைக்கு மிருகசீரிஷம் ரெண்டிலிருந்து மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்திற்கு அதாவது இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாளர் சாரி குரு பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தேன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுவர்களிலே முதன்மை சுவர்னு சொல்லக்கூடியவர் குரு நூறு சதவீதம் அவர் இருந்த இடத்தையும் சரி பார்த்த இடத்தையும் சரி எப்பொழுதுமே பலப்படுத்தக்கூடியவர் பொதுவாகவே சில கிரகங்கள் பார்த்தா அந்த இடம் கெட்டு போகும்னு சொல்லுவார் ஆனால் இவர் பார்த்தா அந்த கிரகங்கள் சுபப்படும் அதனால அதீத சுவர்னு சொல்லக்கூடியவர் அதனால பார்த்தல ஏனால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவரை வந்து பொன்ன பிரம்மணன் சொல்லுவா அது தவிர பிரகஸ்பதி சொல்லுவா அதனால குரு அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் அவருடைய அருளால் மட்டுமே எல்லா விஷயங்களும் போகக்கூடியது குருவுக்கும் புதனுக்கும் பெரிய வித்தியாசம் என்னன்னா புதன் அறிவு காரகன் அறிவு சம்பந்தப்பட்ட கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண்ணக்கூடிய விஷயங்கள் புதன் மூலியமாக வரும் ஆனால் குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த உபயோகத்தை அந்த படித்த படித்த வித்தையை உபயோகப்படுத்தக்கூடிய தன்மையை உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் வரும் அதனால தான் குருவின் பார்வை எந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு ஏற்றது குருவின் ஆசிர்வாதங்கள் ரொம்பவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது சாரி குருவை பற்றி சொல்லும்பொழுது பார்த்தேன் அவர் பொன்னன்னு சொல்லுவோம் அது தவிர வந்து அவர் ப்ரகஸ்பதின்னு சொல்லுவோம் தேவகுருன்னு சொல்லுவோம் இருக்கும் கிரகங்கள் ஒம்பது கிரகங்கள் அந்த ஒம்பது கிரகங்களில் வந்து ஏழு கிரகங்களை சொல்லுவோம் ரெண்டு கிரகங்கள் அதாவது ராகு கேத்துன்றது ஒரே உடலில் ரெண்டு தலையும் வாலாகவும் இருக்கிறதுனால அது சாயா கிரகங்கள் ஒரு இதுதான் அதாவது நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஏழு கிரகங்களிலும் சூரியன் சந்திரனை விட்டால்னா அஞ்சே அஞ்சு கிரகம் தான் அந்த அஞ்சு கிரகங்கள்லையும் மிகவும் முதன்மையான மிகவும் பெரிய இருக்கக்கூடிய கிரகமானது கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் அவருடைய பிரதிபலிப்பினால் நமக்கு ரெண்டரை மடங்கு ஆஹ் சுப பலன்கள் சூரியனுடைய ஒளி சக்தி நம்மளுக்கு வரும் அதனால அதீத சுபம் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் என்று சொல்லக்கூடியது சரி இப்ப குருவின் பார்வை அப்படின்னு பார்த்தாலும் பொதுவாகவே எல்லா கிரகங்களும் ஏழாம் பார்வை அப்படின்றது சம சப்தம நூத்தி எண்பது டிகிரி பார்வைகளை பார்க்கும் ஆனால் குருவிற்கு விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு அதாவது அவர் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் ஒன்பதாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் மேலும் பார்த்தால் ஏன்னால் இந்த குரு பகவானுக்கு காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியும் பன்னெண்டாவது ராசியும் கொடுக்கப்பட்டிருக்கு இதுல என்ன விசேஷம் அப்படின்னா அதிபதி சொல்லக்கூடியவர் குரு அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள் இல்லாமல் பாகியங்கள் கிட்டணும் அப்படின்னா செல்வங்களாக இருக்கட்டும் படிப்பனாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயம் நல்ல மனைவி இல்லாள் அதை தவிர நல்ல இல்லம் அதை தவிர குழந்தை பிராப்தி எல்லா விஷயத்துக்குமே பாக்ய பாக்யம் கிடைச்சிருக்குன்னு சொல்லணும்னாலே அதுக்கு குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வலுப்பெற்று லக்னத்திற்கு இருக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததேயா ஆனால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுப்பார் குருவை பொறுத்தவரலும் பார்த்த இல்லையானால் பன்னெண்டாம் இடத்தையும் அவரே அவருடைய காலபுருஷத்துவத்தின் பன்னெண்டாம் இடமான மீனமும் குரு பகவானுக்கு உண்டானது எப்பொழுதுமே பன்னெண்டாம் இடம்னு விரையஸ்தானத்தை சொல்லுவோம் அதை தவிர வந்து தூக்க ஸ்தானத்தை சொல்லுவோம் இதெல்லாம் வந்து குருவினுடைய நல்ல இது பார்வையோ இருந்தோ இருந்தாரே ஆனால் உங்களுக்கு சுப செலவுகள் வரும் நல்ல தூக்கம் வரும் உடல் ஆக நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதெல்லாம் வந்து குருவினுடைய பார்வையோ குரு இருந்தாலோ சரி குரு அவருக்கு குரு அணி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் சந்திரன் செவ்வாய் மற்றும் குரு இவர்கள் நாலு பேர் ஒரு அணியாகும் இவர்கள் வந்து அருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடியதாகும் பொருள் அணின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கரனுடைய அணியாக சுக்கரன் புதன் சனி மற்றும் கேது இவர்கள் ஐந்து பேரும் வந்து ஒரு அணியாகவும் இருக்கக்கூடியது அதனால் குரு வந்து அதீத சுபத்துவ நூறு சதவீத சுபத்துவர் குரு அதற்கு அடுத்து சற்று கம்மியாக அதாவது எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கரன் சிறந்தவர் அதே போல பார்த்தாலேனால் அதீத சுபத்துவம் கொண்டவர் வந்து பௌர்ணமி சந்திரனும் தனித்த புதனும் சொல்லுவான் மிச்சவா எல்லாருமே வந்து பாவர்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரன் அதாவது வளர்பறை சந்திரனோ பௌர்ணமி சந்திரனோ சுவராக கொள்ளக்கூடியது அதுவும் வந்து அமாவாசையிலிருந்து வளர்பிறைன்னு பார்த்தேன்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாளைக்கு பார்த்தான்னா உங்களுக்கு வெளிச்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதனால அந்த காலகட்டத்தில் சந்திரனை எடுத்துக்க மாட்டான் சரி இப்போ குருவை பொருத்தி பார்க்கும்போது குருவினுடைய எல்லாருக்கும் தெரியும் குருவினுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது வந்து பணம் வரணும் அப்படின்னா குரு நல்லபடியா இருக்கணும் குரு நல்ல இடத்துல இருந்து உங்களுடைய ராசியோ லக்னத்தையோ பார்த்தார ஏனால் இரண்டாவது ஸ்தானத்தை பார்த்து பதினொன்றாவது ஸ்தானத்தை பார்த்தார ஏனால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது பொதுவாகவே குருவை நம்ம வந்து தன காரகன் அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்துல தனகாரகன் அதை தவிர குருவுக்கு வந்து பார்த்த இல்லையானால் புத்திர காரகன் இந்த ரெண்டும் வந்து காரகத்துவத்திலே வரும் அதனால ஒரு ஜாதகத்துல குருவினுடைய வலுத்தன்மை உங்களுக்கு அடுத்த சந்ததியினர் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குரு நல்ல வலுத்திருந்து குருவினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இருக்கணும் அதனால காரகத்துவம்னு பார்க்கும்பொழுது பொழுது புத்திர காரகத்தை சொல்லுவாங்க அஞ்சாமிடம் அஞ்சாம் இடத்தின் அதிபதி மற்றும் குரு இவர்கள் மூன்று விஷயங்கள் மூன்று பேரும் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லபடியில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு அதாவது சந்தானம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்றது அதே மாதிரி தன காரகன்னு சொல்லக்கூடியவரும் குரு அதனால இந்த ரெண்டுத்துக்குமே காரகத்துவம் அவருது அதனால மிச்சப்படி நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணாலும் இந்த ரெண்டு விஷயத்துல ரொம்பவும் முக்கியமாக இருப்பார் இதை பார்த்தாலே குருவுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது அரச மரம் அரச மரத்தை குருவுக்கு உண்டான மரம் ஏன்னா அரச மரத்தில் பார்த்தாள்னா ஒரு பகுதி வந்து விஷ்ணுவும் ஒரு பகுதி வந்து சிவனாகவும் சொல்றா வேறு பகுதி வந்து பிரம்மாவாகவும் சொல்ற அதனால அரச மரத்தின் முழுவே மும்மூர்த்திகள் இருக்கிறதாகவும் அது குருவினுடைய ஆளுமையில இருக்கிறதாகவும் சொல்லக்கூடியது சுபராக சுவராக ஒரு குரு அதுதான் ரொம்ப பெரிய விசேஷம் யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டார் ஒரு நல்லது பண்ணுவார் இல்லைன்னா பண்ணாமல் இருப்பார் தீங்குன்றது பண்ண மாட்டார் மேலும் பார்த்த குருவுக்கு உண்டான மலர்ன்றது சொல்லக்கூடியது முல்லை மலரை சொல்றான் அதை தவிர குருவுக்கு உண்டானது சந்தன மரத்தை சொல்லுவான் இதை தவிர பார்த்த இந்த சந்தன மரம் தானம் கொடுக்குது அதாவது அதாவது கொண்ட கடலை மஞ்சள் நிறம் இந்த மாதிரியான விஷயங்கள் குருவுக்கு சொல்றான் இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா ஒருவருக்கு குரு அந்த அளவுக்கு சரியில்லை இந்த குரு பயிற்சி கொஞ்சம் பிரச்சனைகளை இருக்கு அதனால அவளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதாவது தனம் வருமானத்திலையும் சரி அதை தவிர வந்து அவளுக்கு உண்டான புத்திர பாகியங்களும் சரி இல்ல புத்திரர்களால் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி இல்ல கடன் ஏறக்கூடிய வாய்ப்புகளா இருந்தாலும் சரி கடல் கழுத்தை நெருக்கக்கூடிய வாய்ப்புகளாலும் சரி இந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை செய்யறது ரொம்பவும் நல்லது அதாவது என்ன அப்படின்னா முதல்ல வந்து குரு காயத்னு சொல்லக்கூடிய ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிரணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரமாவது இந்த குரு அடுத்த பயிற்சி ஆறவர்கள் சொல்றது ரொம்பவும் நல்லது அது தவிர குரு பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது இந்த மஞ்ச கொண்ட கடலை கொண்ட கடலை கொண்ட கடலையை வந்து சுண்டல் பண்ணி இது பண்றது அது தவிர முல்லைப்பூ சாத்துறது குரு பகவானுக்கு இல்ல தட்சிணாமூர்த்திக்கு அது தவிர வந்து மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக இடங்கள் வந்து அதாவது பாடசாலைகள் வந்து படிக்கிறதுக்குன்னு உங்களால முடிஞ்ச விஷயத்த தானமாக கொடுக்கறது நெய் போட்ட ஸ்வீட்டு அது வந்து வாங்கி தானமாக கொடுக்கறது அதாவது கோவில்ல வந்து நெய் போட்ட ஸ்வீட் அதாவது சக்கரை பொங்கல்னு வச்சுக்கலாம் அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கறதன் மூலியமாக குரு கூண்டான பிரீதி சரி இது எப்போ பண்ணலாம் குருவுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது எப்பவுமே குருவின் நாளான அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணணும் அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த காயத்ரி மந்திரத்தை எப்ப சொல்லணும் வியாழக்கிழமை கார்த்தால முதல் மணி நேரம் அதாவது ஹோரைன்னு சொல்லுவோம் அதாவது சூரியன் உதித்த முதல் மணி நேரத்தை ஹோரை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஹோரையில முதல் மணி நேர ஹோரை அதாவது உங்களோட ஊர்ல சூரிய உதயம் வந்து ஏழு மணி இருக்கலாம் இல்ல ஆறு மணி இருக்கலாம் இல்ல அஞ்சு மணி இருக்கலாம் எந்த மாதிரியான இதுவா இருந்தாலும் சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் வியாழக்கிழமை எண்ணிக்கை இந்த இது காயத்ரி மந்திரத்தை மூணு முறை சொல்ற இல்லையானால் உங்களுக்கு வந்த வரக்கூடிய வர வேண்டிய எந்த இருந்தும் நிச்சயமாக தவிர்க்கப்படும் சரி இப்போ குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத ஒன்னு ஒன்னா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் போயிட்டு இருக்கும் இங்கே அதாவது மேலே இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பிச்சி வைங்க நான் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் சந்தின்றது வந்து பார்த்தாலே ஆனால் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம் நினச்சின்னு மூணாம் பாதத்தில் இருக்கும் ராசியே மாறிடும் இது வந்து நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தின்னு சொல்லுவோம் அதே மாதிரி லக்னத்தையும் பார்த்தேன்னா அதே மாதிரி லக்னத்தில் பார்த்தாலே விசாக நட்சத்திரம் நினச்சின்னு விசாக நட்சத்திரம் துளாராசி ராசி இருப்பா விசாக நட்சத்திரம் ரிச்சிக ராசியில் இருப்பா அதனால் சந்தி முதல்ல பார்க்கணும் அதே மாதிரி நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திர பாதத்துல நிற்கிறா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்த இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இப்ப நடக்கக்கூடிய மாறுதல்கள் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறதுன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை நான் சொல்கிறேன் அதற்கு உண்டான கட்டணத்தையும் போடுறேன் அதை அனுப்புங்க அனுப்பிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பார்க்கலாம் கும்பராசிக்காரர்கள் அதாவது அவிட்டம் சதயம் பூரட்டாதி ஒரு மூணு பாதம் அதாவது மொத்தத்தில் ஒன்பது பாதம் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி போயின்னு இருக்கு ஜென்ம சனி ஜென்மத்திலேயே வந்து குரு ராகு శని రహు శేక ఎవరి ప్రచన మెంటల్ స్ట్రెస్ இன் ஃபேக்ட் வந்து இப்போ சனி ராகு இருக்கிறதுனால அபரிமிதமான எண்ண ஓட்டங்கள் இருக்கும் உடல் நலத்தில் பின்னடைவு இருந்துட்டு இருக்கும் இப்போ இந்த எண்ண ஓட்டங்கள் வந்து உங்களால் உங்களுடைய சக்திக்கு மீறிய செயல்களை கையில் எடுத்து பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இப்போ குரு பயிற்சி என்ன ஒரு மாற்றத்தை கொடுக்கறது குரு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறார் அதாவது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அஞ்சு ஒம்பது உங்களுடைய ராசி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் இது எல்லாத்தையுமே பார்க்குறது அவர் பார்க்க பார்க்கும் இடம் எல்லாம் வலுப்பெற்று போகக்கூடிய காலகட்டம் அவர் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய முதல்ல அதை சொல்லணும் ஏன்னா என்ன இருந்தாலும் உடல் நலத்துல ஏற்றம் இருந்தால் மட்டும்தான் மிச்ச விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் ஏற்றத்தாழ்வு பணத்திலோ மடிப்பிலோ பொருளிலோ எதுல வேணாலும் வரலாம் ஆனால் உடல் நலம் நல்லபடியாக இருந்தால்தான் மிச்சம் எல்லாத்தையும் எடுக்க முடியும் இப்ப பார்த்தாலேயானால் இவ்வளவு நாளா இருந்த விஷயங்களை விட இப்ப பெரிய மாற்றம் என்னன்னா உடல் நலத்துல நிச்சயமான முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் என்னதான் சனி ஆட்சியாக இருந்தாலும் குருவின் பார்வை அந்த சனிக்கு நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தீர்க்க சிந்தனை இருக்கும் எடுத்த காரியங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி இருக்கும் ஏன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரொம்ப நாளா வந்து குழந்தை பாகியம் இல்லாம இருந்தவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இந்த காலகட்டத்துல அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பயிற்சிக்கு முன்னாடி கண்டிப்பாக வீட்டுல வந்து குழந்தை சத்தம் நிச்சயமாக கேட்டே தீரும் கவலைப்பட தேவையில்லை குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் இந்த காலகட்டத்துல அமையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டம் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் சரி இப்ப அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் பதினொன்னாம் இடம் உங்களுடைய ராசி மூன்றையும் பார்க்கறது ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தையின் உடல் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு தந்தை மூலியமாக நல்ல ஒரு அனுகூலமான செய்திகள் வெளிர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உதவும் அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன் ஏதாவது வெளியூர் வெளிநாடு போகணும்னு பார்த்து அதுல படிக்கணும்னு நினைச்சு இருக்கவாறு எல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக பதினொன்றாம் இடத்தையும் வந்து குரு பார்க்கிறார் பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறது வந்து இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கும் அதாவது ஆண் பெண் விடப்பட்டவர்கள் எதிர்பார்த்தவர்களோடு இல்லாமல் இருக்கிறவங்க பார்த்தீங்களே நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் இரண்டாவது திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி அது தவிர பார்த்தா தொழிலில் தொழிலாளர்கள் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சொந்த தொழில் பண்ணுறவர்களுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் தொழிலாளர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயான தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து மெதுவாக நல்லது ஏழாம் அந்த கொடுக்காது உடல் நல்ல இருக்கக்கூடிய காலம் சரி உங்களுடைய ராசியே பார்க்குறாரு ராசியை பார்க்கும் போது நல்ல ஒரு தீர்க்கமான சிந்தனை நீர்க்கமான ஒரு விஷயத்துல எந்த ஒரு விஷயத்திலும் எடுத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் நல்ல ஒரு முயற்சியோடு நிச்சயமான வெற்றியை அடையக்கூடிய காலகட்டமாக அமைய போறது சரி மொத்தத்தில் பார்த்தேன்னா கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு முதல்ல புத்திர காரகன்றதுனால புத்திர ஸ்தானத்தனமான அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தையை கொடுக்கக்கூடிய பாக்கியம் அதனால இவ்வளவு நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிட்டும் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போறது அதோட பார்த்தேன்னா குடும்பத்துல வந்து குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்த குரு தந்தையின் மூலியமாக அபரிமிதமான யோகம் கிடைக்கும் தந்தையினுடைய இதுல தொழிலையும் நீங்க பங்கு பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதோட பார்த்த வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாகியம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையப்போறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா தந்தையின் உடல் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்த குரு பாக்குறதுனால கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் தொழிலில் வந்து அபரிமிதமான லாபமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய சந்தோஷமான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியே பார்க்குற குரு வந்து உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் இவ்வளவு நாளா பின்னாடி இருந்தது இப்போ இரு அதாவது பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கும் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்துல பாத்தையா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு வெற்றிகள் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமைய போறது இருந்தாலும் ஜென்மசனி இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் முயற்சிகள்லயும் கொஞ்சம் ஜாகிரதையாக போறது ரொம்பவும் நல்லது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய அதாவது சென்னை பாடி அருகில் இருக்கக்கூடிய திருவலிதாயம் போயிட்டு வாங்க திருவலிதாயத்துல வந்து தக்ஷிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வர்றது மூலியமாக அங்க இருக்கக்கூடிய சாமிக்கு வந்து மஞ்ச வஸ்திரம் அந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுத்துட்டு வர்றதும் முல்லைப்பூ சாத்திட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய மாற்றத்தையும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது